ஏழாம் வகுப்பு தமிழ் முதல் பருவம் இயல் இரண்டு விலங்குகள் உலகம் உள்ள book back answer பார்க்கலாம். சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஆசிய யானைகளில் ஆண் பெண் யானைகளை வேறுபடுத்துவது தந்தம். தமிழகத்தில் புலிகள் காப்பகம் அமைந்துள்ள இடம் முண்டந்துறை. காட்டாறு என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது காடு ப்ளஸ் ஆறு. அனைத்துண்ணி என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது அனைத்து ப்ளஸ் உண்ணி. நேரம் ப்ளஸ் ஆகி என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் நேரமாகி. வேட்டை ப்ளஸ் ஆடிய என்னும் என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் வேட்டையாடிய. கோடிட்ட இடத்தை நிரப்புக. கோடிட்ட இடத்தை நிரப்புக. காட்டின் வளத்தை குறிக்கும் குறியீடு டேஸ் என்று அழைக்கப்படுகிறது அழைக்கப்படும் விலங்கு புலி. யானை கூட்டத்திற்கு ஒரு பெண் யானைதான் தலைமை தாங்கும். கரடிகளை தேனீ தேனீகளிடமிருந்து காப்பது அதன் அடர்ந்த முடிகள். குருவினா காடு வரையறுக்க. இதற்கான விடை பக்க எண் முப்பத்தி மூணில் இருக்குது. பக்க எண் முப்பத்தி மூணில் மூணாவது பேரால மனித முயற்சியின்றி அதில் ஆரம்பித்து அந்த பேரா முடிகிற வரையும் குருவினா ஒன்றிற்கான விடை. குருவினா ரெண்டு, யானைகள் மனிதர்களை ஏன் தாக்குகின்றன? இதற்கான விடை பக்க எண் முப்பத்தி நாலில் இருக்குது. பக்க எண் முப்பத்தி நாலில் ஒரு ஒன்பதாவது பேராவில் வனவர் சொல்கிறதுல இருக்குது. யானைகள் பொதுவாக அதில் ஆரம்பித்து அந்த பேரா முடிகிற வரையும் மோப்பாற்றல் மிகுதி அது வரையும் குருவினா ரெண்டிற்கான விடை. குருவினா மூன்று, கரடி அனைத்துண்ணி என அழைக்கப்படுவது ஏன்? இதற்கான விடை பக்க எண் முப்பத்தி நாலில் இருக்குது. பக்க எண் முப்பத்தி நாலில் கடைசி பேரா வனவர் சொல்கிறதுல இருக்குது. கரடி ஓர் அனைத்துண்ணி அதில் ஆரம்பித்து அந்த பேரா முடிகிற வரையும் குருவினா மூன்றிற்கான விடை. குருவினா நான்கு, மானின் வகைகள் சிலவற்றின் பெயர்களை எழுதுக. இதற்கான விடை பக்க எண் முப்பத்தி ஆறில் இருக்கு. பக்க எண் முப்பத்தி ஆறில் வனவர் சொல்கிறதுல அந்த படத்து யா மான் பட பக்கத்தில் இருக்குது. சருகுமான், மிலாமான், வெளிமான் என பல வகையான மான்கள் உள்ளன. இதுதான் குருவினா நான்கிற்கான விடை. சிறுவினா, புலிகள் குறித்து நீங்கள் அறிந்து கொண்ட செய்திகளை தொகுத்து எழுதுக. இதற்கான விடை பக்க எண் முப்பத்தி அஞ்சில் இருக்குது. பக்க எண் முப்பத்தி அஞ்சில் அந்த புலி படம் பக்கத்தில் வனவர் சொல்கிறது புலிகள் தனித்து வாழும் அதில் ஆரம்பித்து அந்த பாரா முடிகிற வரையும் அனுப்பிவிடும் வரையும் சிறுவினா ஒன்றிற்கான விடை. சிந்தனை வினா, காடுகளை அழிப்பதால் ஏற்படும் விளைவுகளை பட்டியலிடுக. மரங்கள் சில நமக்கு காய் கனிகளை தருகின்றன, சில மருந்து பொருட்களாய் பயன்படுகின்றன, சில மணப்பொருட்களை தருகின்றன. மரங்கள் நாம் உயிர் வாழ கரிவளியை உள்ளே இழுத்து கொண்டு உயிர் வளியை விடுகின்றன. இது மரங்கள் நமக்கு செய்யும் பொருந் பெருந்தொண்டாகும். மரங்கள் வெளிவிடும் குளிர்காற்று மேகங்கள் மீது படுவதால் அவை மழையை பொழிவிக்கின்றன. தேக்கு, தேவதாரு, அகில், சந்தனம், குங்குமம் போன்ற மரங்கள் நமக்கு பல வகைகளில் பயன்படுகின்றன. மரவேர்கள் வெள்ளத்தினால் ஏற்படும் மண் அரிப்பை த தடுக்கின்றன. இவ்வாறு பல்வகைகளில் நமக்கு மரங்களுக்குள்ள பயன்படும் மரங்களுள்ள காட்டை அழித்துவிட்டால் மேற்கூறிய பயன்களை இழந்தவர் ஆவோம். மேலும் புலி, சிங்கம், யானை போன்ற விலங்குகள் புகலிடமாக மரங்கள் நிறைந்தது காடுதான். ஆகவே அக்காட்டை அழித்துவிட்டால் அவ்விலங்குகள் நாட்டினுள் புக நேர்ந்து பயிர்களுக்கும் மனித உயிர்களுக்கும் நாசம் விளையும். நன்றி. Please subscribe my channel.